ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த எளிய நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நம்முடைய தியானத்திற்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போமா? உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் பெறும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாசிக்க கேட்ட இந்த வேத வசனத்தில் தேவாதி தேவன் கூறுகிற ஒரு காரியம், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் பெறும். இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்கிற போதும் கேட்கிற போதும் நம்முடைய உள்ளத்தில் வருகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் அப்படிப்பட்டவைகள். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 4:22, பிலிப்பியர் 2:14, 1 பேதுரு 1:23. இந்த வேத வசனங்கள் கூறுகிறது, ஜீவனுள்ள கர்த்தருடைய வசனம், ஜீவ வசனம். ஆண்டவருடைய வார்த்தையில் இருக்கிற ரகசியம் அதுதான். ஜீவன் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக இருக்கிறது. யோவான் 6:63 அது என்ன கூறுகிறது? அருள்நாதர் இயேசு என்ன கூறினார்? இயேசு பேசுகிற வசனங்கள் எல்லாம் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது என்றார். ஆவியாகவும் இருக்கிறதா, ஜீவனாகவும் இருக்கிறதா? எபிரேயர் 4:12 சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தைகள் வசனங்கள் எல்லாம் ஜீவனும் வல்லமையும் நிறைந்ததாக இருக்கிறதா. அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன நடப்பிக்கிறது என்று அந்த வசனத்துக்குள்ளாக எழுதப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள். இப்படி ஜீவனுள்ள கர்த்தருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது அது நமக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. எரேமியா 15:16 பக்தனாகி எரேமியா என்ன கூறினார்? உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடன் நான் அவைகளை உட்கொண்டேன், அவைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாக இருக்கிறது என்றார். ஆண்டவருடைய வார்த்தைகள் கிடைத்தவுடன் அவர் உட்கொண்டார். அது அவருக்கு சந்தோஷம் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாக இருந்தது என்று.
சங்கீதம் 119 162, அதில் பக்தன் என்ன எழுதியிருக்கிறார் பாருங்கள். மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உம்முடைய வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன் என்று அவருடைய அனுபவத்தை எழுதுகிறார். கொள்ளையுடைமையை கண்டவன் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரோ அதே போல தேவனுடைய வார்த்தையில் அவர் மகிழ்கிற பாக்கியம். சங்கீதம் 119 103, அது என்ன கூறுகிறது? உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், அவைகள் என் வாய்க்கு தேனிலும் மதுரமாயிருக்கிறது என்று. Sweeter than honey to my mouth, so tasteful to my tongues. அது அவ்வளவு மதுரமாக என் நாவுக்கு இருக்கிறது, வாய்க்கு இருக்கிறது என்று பக்தன் கர்த்தருடைய வசனத்தை குறித்து எழுதுகிறார். இதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டுடைய வார்த்தைகள் வருகிற போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாசிக்க கேட்ட வார்த்தை நம்மை நாம் நினைக்க நினைக்க நமக்கு சந்தோஷம்தான். வெட்கத்திற்கு பதில் இரட்டத்தனையான பலன் வரும். ஒரு பக்கத்தில் ஆண்டவர் கூறினார், ஏசாயா 45:17, நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்றார். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 26, 27 இந்த வசனத்தினுடைய பின்பகுதியை வாசித்து பாருங்கள். அவரே சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. ஏசாயா 29:22, அதில் தேவன் என்ன கூறுகிறார்? ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்றே கர்த்தர் கூறுகிறார் என்றே அவருடைய வார்த்தை வருகிறது. ஏசாயா 54:4 இந்த வேத வசனத்தில் தேவாதி தேவன் கூறுகிற இன்னும் ஒரு காரியம் இருக்கிறது பாருங்கள். அவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ நினையாதிருப்பாய், உன் விதவையிருப்பின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய் என்றே கூறுகிறார். நீ இனி வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டுடைய வார்த்தை கூறுகிறது. இருந்தாலும் வாழ்க்கையில் பல நிலைமைகளில் நம்முடைய பலவீனத்தை நிமித்தம், சிறுமையின் நிமித்தம், குறைவுகளின் நிமித்தம், இல்லாமைகளின் நிமித்தம், வறுமையின் நிமித்தம் வெட்கத்தை அனுபவிக்கத்தான் செய்கிறோம். வெட்கம் நமக்கு வரத்தான் செய்கிறது. ஏன் இந்த நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற நீங்களும் கூட, ஐயா நான் வெட்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு வெட்கமாக இருக்கிறது, தொழில்துறையில் நான் வெட்கப்படுகிறேன், கல்லூரியில் நான் வெட்கப்படுகிறேன், வேலை ஸ்தலத்தில் நான் வெட்கப்ப அனுபவிக்கிறேன், குடும்ப வாழ்க்கையில் நான் வெட்கம் அனுபவிக்கிறேன் என்று மனம் கசந்து நீங்கள் அமர்ந்திருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவருடைய ஆவியானவர் மூலமாக நமக்கே தருகிறார், உங்களுக்கே தருகிறார். அவர் என்ன கூறுகிறார்? என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் பெறும். உங்களுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக ஒரு எளிய சாட்சி விவரிக்கிறேன், கேளுங்கள். எளிய சகோதரன் ஒருவரை நான் அறிவேன். ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். இயேசு அவரை ரட்சித்தார். அவரை ஒரு சிறந்த கல்லூரியில் சென்னை பட்டணத்தில் கொண்டு சேர்த்தார். அங்கு அவர் ஏனைய நண்பர்களோடு சேர்ந்து படித்தார். ஏனைய நண்பர்கள் எல்லாம் சிறந்த பின்னணியிலிருந்து வந்தவர்கள், அறிவில் சிறந்தவர்கள், ஆங்கிலத்தில் சிறந்தவர்கள். அந்த சகோதரனுடைய அந்த குறிப்பிட்ட பட்ட படிப்பின் முதலாவது ஆண்டு ஆங்கிலத்தில் ஒரு பாடம் உண்டு. ஆங்கிலத்தில் ஒரு ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுப்பார். இந்த சகோதரனோ ஏற்கனவே ஒரு பட்ட படிப்பை முடித்தவர். ஆங்கிலம் என்றால் அவருக்கு என்னவென்றே புரியாது. அதில் ஆங்கிலத்தில் இருக்கிற இலக்கணம் அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த கல்லூரியில் ஆங்கிலம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் சற்றே கண்டிப்பானவர். அவர் ஒவ்வொரு இடத்திலும் அவ்வப்போது கேள்விகளை கேட்பார். அவர்களை குறித்து ஒரு புள்ளியை அவர்களுடைய பேர் அருகாமையில் குத்திக் கொள்வார். முடிவு விபரீதமாக இருக்கும். இப்படி ஒரு நாள் வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவர் ஒரு எளிய கேள்வியை கேட்டார். கேள்வியை கேட்டுவிட்டு இதற்கு யார் பதில் சொல்வது என்று சொல்லி ஒவ்வொருவரை கவனித்துக் கொண்டே வந்தார். இந்த குறிப்பிட்ட சகோதரர் அந்த வகுப்பறையில் கடைசி இருக்கையில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார். தலையை கவிழ்த்துக் கொண்டிருந்தார், ஆசிரியர் என்னை பார்க்க கூடாது என்று. அப்பொழுது அவன் சற்று தலையை நிமிர்த்து ஆசிரியர் யாரை பார்க்கிறார் என்று தலையை நிமிர்த்தான் பாருங்கள். உடனடியாக ஆசிரியர் விரலை சொல்றார், நீ என்று சொன்னார். இவனுடைய சரீரெல்லாம் வியர்வை அடைந்தது. எழும்பி நின்றான், தத்தளித்தான், பதில் சொல்ல முடியவில்லை. வெட்கத்தோடு உட்கார்ந்தான். அன்று மதியம் மாலையில் அவன் வேதியியல் ஆய்வுக்கூடத்தில் அவன் பணிகளை படித்துக் கொண்டிருக்கிற போது மூன்று சகோதரிகள் அவனை பார்த்தார்கள். அவனை பார்த்து ஒரு நமுட்டை சிரிப்பை சிரித்தார்கள். இந்த சிரிப்பை பார்த்தவுடன், சகோதரிகளை பார்த்தவுடன் இவனுக்கு புரிந்து கொண்டது, ஏதோ சொல்ல போகிறார்கள் என்று. நமுட்டை சிரிப்பை சிரித்து விட்டு அவரிடத்தில் கேட்டார்கள், நீ ஒரு பட்டதாரியா என்று கேட்டார்கள்.
அந்த கேட்டுவிட்டு ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு போய்விட்டார்கள். அந்த சிரிப்பினுடைய அர்த்தம் என்ன? நீ ஒரு பட்டதாரியாக இருந்தும் இந்த கேள்விக்கு உன்னால் சரியாக பதில் சொல்ல முடியவில்லை என்று சொல்லி ஏளனமான ஒரு சிரிப்பை சிரித்து விட்டு அவர்கள் போய்விட்டார்கள். இந்த சகோதரனோ வெட்கப்பட்டார். அப்படி உள்ளம் உடைந்தது. அந்த ஆய்வுக்கூடத்திலிருந்து இறங்கினான். நேராக தன் அறையில வந்தான். அழுது கொண்டே வந்தான். இயேசுவை பார்த்து அழுது கொண்டே வந்தான். அறையில வந்து முழங்கால் படியிட்டு பிரார்த்தனை செய்தார். அதன் பிறகு ஆண்டவர் அவனுக்கு ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கொடுத்தார். இலக்கணத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆங்கில அறிவை அவன் வளர்த்து கொண்டான். மாதங்கள் சென்றது. மூன்றாவது ஆண்டு வந்தது. கர்த்தர் அவனை அந்த வகுப்பில் முதல் மாணவனாக உயர்த்தினார். நான்காவது ஆண்டு வந்தது. அவனுடைய பேர் அந்த கல்லூரியில் எல்லாருக்கும் தெரிந்தது. கர்த்தர் அவனுடைய கல்வியை ஆசீர்வதித்ததினால். என் அன்புக்குரியவர்களே, ஐந்தாவது ஆண்டு வந்தது. இன்னும் ஆண்டவர் அவனுக்கு அந்த கல்லூரியில் அதிகமான புகழை கொடுத்தார். எல்லாரும் அவரை பாராட்டினார்கள். இவன் நான்காவது ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிற போது அநேகர் அவனிடத்தில் கேள்விகளை கேட்பது வழக்கம். பாடக சந்தேகங்களை கேட்டு புரிந்து கொள்வார்கள். ஒரு நாள் இவனை பார்த்து சிரித்த, நீ ஒரு பட்டதாரி, இது உனக்கு தெரியாது என்று நபுட்டு சிரித்த அந்த சகோதரி ஒரு நாள் இந்த சகோதரனிடத்தில் சில சந்தேகங்களை கேட்டார்கள். இந்த சகோதரன் சந்தோஷமாக அவைகளை ஆங்கிலத்திலே அவளுக்கு விவரித்து சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடைசியில் பாருங்கள், அந்த சகோதரியினால் அந்த சகோதரனிடத்தில் ஆங்கிலத்தில் பேச முடியாமல் அவள் திணறினாள். கடைசியில் தமிழில் பேச ஆரம்பித்தாள். அப்பொழுது தான் இந்த சகோதரன் உணர்ந்து கொண்டான். அன்றைக்கு சகோதரி என்னை வெட்கப்படுத்தினாள், இன்றைக்கோ கர்த்தர் எனக்கு கிருபையை கொடுத்தார் என்று அவன் ஆங்கிலத்தில் தெளிவாக அவளுடைய சந்தேகத்தை விளக்கினான். ஆனால் அவளை அவன் வெறுக்கவில்லை. ஆண்டவர் அவனுக்கு கிருபையாக இறங்கினார். அதோடு நின்று விடவில்லை. பாருங்கள், அந்த கல்லூரி பட்ட படிப்பை படித்து அவன் முடித்து வருகிற போது ஆண்டவர் இயேசு அவனுக்கு 9 தங்க பதக்கங்களையும் அவார்டுகளை கொடுத்து எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாகவும் இந்த சகோதரிகளுடைய கண்களுக்கு முன்பதாகவும் ஆண்டவரை ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தை மையப்படுத்தி திரும்பி வருகிறதற்கான பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அவனுடைய வெட்கத்திற்கு பதிலாக அன்று அவன் மனம் கசந்து அழுதார். ஐயோ என்று அவன் புலம்பி அழுதார்.
ஆண்டவர் இயேசு இரட்டத்தனையான பலனை கொடுத்தார். பின் நாட்களில் ஆண்டுடைய ஊழியத்தை செய்கிற பாக்கியத்தை அந்த சகோதரனுக்கு கொடுத்தார். மணி நேரங்களாக ஆங்கிலத்தில் பேசக்கூடிய பாக்கியத்தையும் கிருபையும் இயேசு அவனுக்கு கொடுத்தார். இரட்டத்தனையான பலன். இந்த நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற நீங்களும் ஒருவேளை பல விதத்தில் வெட்கப்பட்டிருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இயேசுவை பார்த்து நாம் ஒரு எளிய பிரார்த்தனை செய்ய போகிறோம். அவரே நம்முடைய வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருவார். உன் கணவனுக்கு முன்பு நீ ஒருவேளை வெட்கப்பட்டு போயிருக்கலாம். உன் மனைவிக்கு முன்பு நீ ஒருவேளை வெட்கத்தோடு வாழலாம். மாமா மாமிக்கு முன்பு வெட்கத்தோடு வாழலாம். மருமகளுக்கு முன்பு நீ வெட்கத்தோடு வாழலாம். உன்னுடைய வெட்கத்தை இயேசு ஒருவரே அறிந்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, அவரிடத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றுவோம். நம்முடைய கண்ணீரை இயேசுவினிடத்தில் செலுத்துவோம். உங்களை வெட்கப்படுத்துகிறவர்களை யாரையும் வெறுக்காதிருங்கள். அவர்களுக்கு எதிராக ஜெபிக்காதிருங்கள். உங்கள் வெட்கத்தை மாற்றும்படியாக தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற என் அன்பு பிதாவே, வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தருகிறவரே, இந்த அன்பு பிள்ளைகள் எந்த இடத்தில் வெட்கப்பட்டிருந்தாலும், குழந்தை பாக்கியம் இல்லாததினால் வெட்கப்பட்டிருக்கலாம், திருமணங்கள் தடைபடுகிறதுனால் வெட்கப்பட்டிருக்கலாம், பிள்ளைகளுக்கு சரியான படிப்பு கிடைக்காதனால் வெட்கப்பட்டிருக்கலாம், சரியான வேலை கிடைக்காதனால் வெட்கப்பட்டிருக்கலாம், வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாததினால் வெட்கப்பட்டிருக்கலாம், பலவீனத்து நிமித்தம் வியாதி நிமித்தம் வெட்கப்பட்டிருக்கலாம். மனதுருகி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுப்பீராக. அப்பா, நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன். ஏனைய தேவைகள், இவருடைய குடும்பத்தில் இருக்கிற அலைச்சல்கள், பிரச்சனைகள், தொழில்துறையில் இருக்கிற வேதனைகள், சத்துரு நிமித்தம் வருகிற போராட்டங்கள், நித்திரை இல்லாமல் தவிக்கிற தவிப்புகள், ஆண்டவரே உம்முடைய மன உருக்கத்தினால் இந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும் சுவாமி. குடும்பங்களில் தேவ சமாதானம், தேவ அன்பு நிரம்பி வழியட்டும் அப்பா. அநேகருக்கு ஆசீர்வாதமான குடும்பங்களாக இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. எல்லாவற்றிற்கும் மேலாக ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்ட பிள்ளைகளாய் குடும்பங்களாய் ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறாப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் தாழ்த்தி பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே இன்று நீங்கள் அனுபவிக்கிற வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.